இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
திராவிட மாடலை தண்ணி குடிக்க வைப்பாரா? ஆளுநருடைய அடுத்த ஆயுதம் என்ன? பறிக்கப்பட்ட ஆளுநர் அதிகாரம், உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. இதை பற்றி கொஞ்சம் பின்னாடி விரிவாக பார்க்கலாங்க. ஏன்னா தொலைக்காட்சிகள் இந்த செய்தி தொடர்பாக நிறைய விவாதம் செய்திருக்கும், அதனால் விரிவாகவே பார்த்துருப்பீங்க. நாம் பேச போகிறது ஆளுநர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன அப்படின்றது தான். ஏன்னா ஆளுநர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை பற்றி எந்த ஊடகம் பேசலை, அதை பற்றி நாம் பேசுவோம். அதற்கு முன்பாக ஊடகத்தில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்குது, அதை பார்த்து விட்டு அதற்கு பிறகு ஆளுநர் செய்தியை பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த செய்தியை பார்த்துட்டு வந்துருங்க.
குறைந்தபட்சம் நீதிமன்றத்திற்காவது நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள் நீதிபதிகள். டாஸ்மாக் வழக்கில் உயர்நீதிமன்றத்தை இழிவுபடுத்தியதாக தமிழ்நாடு அரசுக்கு நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த செய்தியினுடைய பின்புலம் என்ன என்று பார்க்கின்ற போது, டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறையானது அறிக்கை வெளியிட்டது. இந்த ஊழலில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் சம்மன் அனுப்ப போகின்றோம், பிறகு அவர்களை அழைத்து விசாரிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக டாஸ்மாக் நிறுவனமானது ஊழியர்களை துன்புறுத்தி இருக்கிறீங்க, எந்த வழக்கின் அடிப்படையில் நீங்கள் சோதனை செஞ்சீங்க, அதுவும் இல்லாமல் சோதனை செய்வதற்கு தமிழக அரசாங்கத்திடத்தில் அனுமதி பெறலை, அதனால் இந்த வழக்கு என்பது சட்டவிரோதமானது, அதனால் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று டாஸ்மாக் நிறுவனமானது உயர்நீதிமன்றத்தை நாடியது. உயர்நீதிமன்றமானது டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தினதுக்கு ஒரு இடைக்கால தடையை மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் விதித்தார்கள். அந்த வழக்கிலிருந்து நீதியரசர்கள் விலகினாங்க. பிறகு மார்ச் 25ஆம் தேதி வழக்கு வந்தது. அந்த வழக்கில் அமலாக்கத்துறையானது தன் தரப்பு வாதமாக ஒரு 48 பக்க அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. உடனடியாக நீதியரசர்கள் இந்த 48 பக்க அறிக்கை அமலாக்கத்துறை தாக்கல் பண்ணியிருக்கு இல்லையா, அதற்கு டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய பதில் என்ன என்று கேட்டாங்க. நாங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணுற வரைக்கும் இந்த வழக்கை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வழக்கு தான் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்படி விசாரணைக்கு வருகின்ற போது தமிழக அரசாங்கமானது நீதியரசர்களை பார்த்து இந்த வழக்கை கொஞ்ச நேரம் தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. சரி, மூத்த வழக்கறிஞர்கள் யாராவது ஆஜராவாங்க போல இருக்குது, அதனால இந்த வழக்கை நாம தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் டாஸ்மார்க் வழக்கை கொஞ்ச நேரம் தள்ளி வச்சாங்க. வேற ஒரு வழக்கை எடுத்து விசாரிச்சாங்க. அந்த வழக்கு முடிவுக்கு வந்தது. உடனடியாக டாஸ்மார்க் வழக்கை மீண்டும் எடுத்தாங்க. உடனடியாக நீதியரசர்கள் மீண்டும் ஒரு முறை இந்த வழக்கை கொஞ்ச நேரம் தள்ளி வைங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த தருணத்துல தான் நீதியரசர்கள் டென்ஷன் ஆகி, கொஞ்சம் நீதிமன்றத்துக்காவது நீங்க நேர்மையா இருங்க, உயர்நீதிமன்றத்தை நீங்க அவமதித்திருக்கின்றீர்கள், ஏன் இந்த கூற்றை வச்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, டாஸ்மார்க் வழக்கை தமிழக அரசாங்கமானது உச்சநீதிமன்றம் கொண்டு சென்றிருக்கிறது.
ஏற்கனவே எந்த நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறதோ அந்த நீதிமன்றத்துக்கு தெரிவித்து விட்டு தமிழக அரசாங்கமானது டாஸ்மார்க் வழக்கை உச்சநீதிமன்றம் கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எந்தவித தகவலும் தெரிவிக்காமல் உச்சநீதிமன்றத்துக்கு சென்றதுனால நீதியரசர்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க் வழக்கை நீங்கள் உச்சநீதிமன்றம் கொண்டு சென்றிருக்கின்றீர்கள், அது எங்ககிட்ட சொல்லிட வேண்டியது தானே. எங்ககிட்ட நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த வழக்கில் நாங்கள் எண் இட்டிருக்க மாட்டோம், விசாரணைக்கு எடுத்திருக்க மாட்டோம், நாங்கள் வேற ஒரு வழக்கை விசாரித்திருப்போம், நேரத்தை நாங்கள் வீண் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் உச்சநீதிமன்றம் போன விஷயத்தை எங்ககிட்ட சொல்லாமல் போனதுனால நாங்கள் இந்த வழக்கை எண் இட்டு விட்டோம், அதனால் மீண்டும் விசாரிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம். கொஞ்சமேனும் நேர்மையாக இருங்கப்பா, சென்னை உயர்நீதிமன்றத்தை அவமதிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு கண்டனத்தை பதிவு செய்து, நீங்கள் உச்சநீதிமன்றமானது என்ன தெரிவிக்கும், அதற்கு பிறகு உயர்நீதிமன்றத்தில் வாதத்தை வைக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் காத்திருந்தாலும், உச்சநீதிமன்றமானது டாஸ்மார்க் வழக்கை முழுமையாக விசாரித்தாலும் இல்லை விசாரிக்காம போனாலும் நாங்கள் டாஸ்மார்க் வழக்கை முழுமையாக விசாரிப்போம், நாங்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமானது டென்ஷன் ஆகி, உச்சநீதிமன்றம் தான் விசாரிக்குதாப்பா, அப்போ இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடலாமா அப்படின்னு கேட்காம நாங்களும் விசாரிப்போம், உச்சநீதிமன்றம் விசாரிச்சேன்னா விசாரிக்காட்டா என்ன, நீங்கள் நேர்மையாகவே நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துக்கு கண்டனத்தை பதிவு செய்து தமிழக அரசாங்கத்துக்கு கொட்டு வச்சிருக்கிறாங்க. ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க, நீதிமன்றத்துக்காவது வந்து கொஞ்சம் நேர்மையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க, டாஸ்மாக் நிறுவனமே நீங்க சரக்கை விற்கின்ற போதுதான் நேர்மை கிடையாது, தமிழக அரசாங்கமே ஓட்டு போட்ட மக்களுக்கு தான் நீங்க நேர்மையா இல்லை, அதனால நீதிமன்றத்துக்காவது கொஞ்சம் நேர்மையா இருங்க. ஏன் நீதிமன்றத்துக்கு கொஞ்சம் நேர்மையா இருக்கணும்? மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்கள் தான். ஆனா அந்த இடத்துலயும் உங்களுடைய தில்லுமுள்ளு வேலையை காட்டினீங்கன்னா எங்க போறது? அதனால நீதிமன்றத்துக்காவது கொஞ்சம் நேர்மையா இருங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றமானது டாஸ்மார்க் வழக்குல கடிந்து கொண்டு இருக்கிறது. நீதிமன்றத்துக்கே நல்லா தெரியுங்க, திமுக எதிராக ஏதாவது ஒரு அமைப்பானது விசாரணையை தொடங்கினா அவங்க பல்வேறுபட்ட நீதிமன்றங்களில் வழக்கை தொடுத்து அந்த வழக்கு விசாரணை முறையாக நடந்து முடிவதற்கான வழி விடாம அங்கங்க தடையை போட்டு அப்படியே நிறுத்தி வச்சிருப்பாங்க. எந்த வழக்கும் முடிவுக்கு வராது. அப்படிதான் செந்தில் பாலாஜி வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடியாமல் இருக்குது. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு பதில் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கின்றார். என்ன பதில் மனுவை தாக்கல் பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நான் எந்தவித சாட்சியும் மிரட்டவே இல்லை, நீங்க என்ன உத்தரவிட்டிருந்தீர்களோ அந்த உத்தரவுப்படி தான் நடந்து கொள்கின்றேன். ஜாமீன் வழங்குகின்ற பொழுது என்ன கண்டிஷன் போட்டீங்க, அந்த கண்டிஷனை அப்படியே நான் வந்து கடைபிடிக்கின்றேன். யாராவது சாட்சி வந்து ஆமா செந்தில் பாலாஜி அவர்களை மிரட்டுகின்றார்கள் என்று யாராவது சொன்னாங்களா?
அரசியல் காரணங்களுக்காக என்னை பழிவாங்குவதற்காக என்னுடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நபருடைய பின்புலத்தை பார்த்தாவே நல்லா தெரிஞ்சுக்கலாம். நான் எந்த ஒரு சாட்சியும் மிரட்டவே இல்லை. ஜாமீனுக்கு நீங்கள் விதித்த விதிமுறைகளை நான் மீறவே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னுடைய ஜாமீனை ரத்து பண்ணட்டுமா, நீங்கள் ஏன் அமைச்சராக தொடர்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களே. ஸோ என் ஜாமீனை ரத்து பண்ண வேண்டும் என்று எந்த ஒரு நபர் வந்து மனு தாக்கல் பண்ணாரோ அவருடைய வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல, அரசியல் பழிவாங்குதல் பின்புலம் கொண்டது, அதனால் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த போக்குவரத்து துறையில் லஞ்சம் வாங்கின்னு போஸ்டிங் போட்ட வழக்கானது விரைவாக நடத்தி முடித்து செந்தில் பாலாஜி நிரபராதிய குற்றவாளியா என்று தெரிஞ்சு கொள்ளலாம் என்று பார்க்கின்ற போது அந்த வழக்கு விசாரணை நடைபெறாமல் அங்கேயே தடைப்பட்டு நிற்பதற்காக உச்சநீதிமன்றம் ஓடுறாங்க. சிறப்பு நீதிமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் குற்றப்பத்திரிகையை சேர்த்து விசாரிக்கணுமா இல்லை தனித்தனி விசாரிக்கணுமா என்று சொல்லிட்டு அடுத்தடுத்த வழக்குகளை போட்டு அந்தந்த வழக்கில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கெல்லாம் பதிலளிக்க சொல்லி மூல வழக்கு விசாரணை செய்யாமல் அப்படியே கிடப்புலேயே கிடக்குது. அதன் மூலமாக குற்றவாளிகள் தப்பித்து கொண்டே வராங்க. இந்த மாதிரி தடை ஏற்படுத்துவதில் திமுக காரங்க கில்லாடி என்ற விஷயம் நல்லா தெரியுது. உச்ச நீதிமன்றமானது டாஸ்மார்க் வழக்கில் என்ன உத்தரவை பிறப்பிக்க போகுது என்று பார்த்துவிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதிலளிக்கலாம் என்று இருந்த திமுகவுடைய வழக்கறிஞர்களுக்கு அதிர்ச்சி அளித்திருக்கிறது. உச்ச நீதிமன்றமே இந்த டாஸ்மார்க் வழக்கை விசாரித்தாலும் நாங்களும் விசாரிப்போம், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துலையும் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஒப்படைக்கணும் அப்படின்னு அதிரடியாக உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இந்த வழக்கை கொஞ்ச நேரம் தள்ளி வைங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு நீதியரசர்கள் 2:15 மணிக்கு இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. இந்த வழக்கில் என்ன வாதம் போயிருக்குது, தடை தொடர்கிறதா அமலாக்கத்துறைக்கு, இல்லை தடையை நீக்கியிருக்காங்களா, எல்லாவற்றையும் நாளைக்கு பார்க்கலாம். இப்போ ஆளுநர் விஷயம் தொடர்பாக பார்த்து விடலாம். இப்போ ஆளுநருடைய அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆளுநருக்கு எதிராக அதிரடி தீர்ப்பை உச்சநீதிமன்றமானது வழங்கியிருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் இதுவே இறுதி தீர்ப்பா அப்படின்னு நம்ம பார்க்கின்ற போது இதுவே இறுதி தீர்ப்பு அல்ல. மத்திய அரசாங்கமானது ஆளுநருக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தை மீண்டும் நாட வாய்ப்பு இருக்கிறது. சீராய்வு மனு போடுவாங்க. ஏன்னா ஆளுநர் என்கின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி. இது மாநில மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரங்கள் தொடர்புடையது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய காவலாளியா இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரினுடைய வேலையாட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்கள். குடியரசுத் தலைவர் எவ்வளோ நாள் விரும்புகின்றாரோ அவ்வளோ நாளைக்கு ஒரு மாநிலத்தில் ஆளுநர் இருக்கலாம். ஆளுநர் பதவி என்பது அரசியலமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்டிருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநருக்கு அதிகாரம் 200 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை இன்னைக்கு உச்சநீதிமன்றமானது எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அதனால இது அதிகாரங்கள் தொடர்புடையதாக இருப்பதனால யார் ஒருவரும் அதிகாரங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது அரசியலமைப்பு சட்டப்படி சில விஷயங்கள் பேசப்பட வேண்டி இருப்பதனால அரசியல் சாசன பெஞ்சுக்கு மாற்றணும், இல்லை இந்த தீர்ப்பை மறுசீராய்வு செய்யணும், இல்லை உயர் பெஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கமானது கோரிக்கை வைக்கும். தன் அதிகாரங்களை எப்போதும் மத்திய அரசாங்கமானது விட்டு கொடுக்காது. அதனால இன்னைக்கு ஆளுநருக்கு எதிராக வந்திருக்கின்ற தீர்ப்பு இறுதியானது அல்ல அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. ஆனால் திமுகவினரை, குறிப்பா நம்ம RS Bharathi அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆளுநர் அவர்களுக்கு தன்மானம் இருந்தா, கொஞ்சமேனும் ரோஷம் இருந்தா மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு சொந்த ஊரை பார்த்து போயிட்டு இருக்கலாம், எனக்கு எதுவுமே கிடையாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னா இருந்துட்டு போகலாம். நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு, நல்ல மாட்டுக்கு ஒரு அடி அப்படின்னுவாங்க. நல்ல மனுஷனா இருந்தா மூட்டையை முடிச்ச கட்டிக்கிட்டு போகலாம். மானம் ரோஷம் வெக்கம் ஏதாவது இருந்ததுன்னா மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம ஆளுநரை பார்த்து விமர்சனம் வச்சிருக்கின்றார். அந்த அளவுக்கு ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக போட்டி அரசாங்கம் செய்து விட்டார் என்று சொல்கின்ற போது, ஆளுநருக்கு அதிகாரம் 200ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுபடிதான் நடந்து கொண்டேன் என்று உச்சநீதிமன்றத்தில் வாதத்தை வச்சாரு. ஸோ ஆளுநர் படி பார்க்கும்பொழுது அவர் வேலையை அவர் சரியாக செய்திருக்கின்றாரு. ஆனால் தமிழக அரசாங்கம் வந்து தன்னுடைய வாத திறமையின் காரணமாக இந்த வெற்றியை பெற்றிருப்பதாக திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்களே சொல்றாரு. ஸோ வாதத்தின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி கிடைத்திருப்பதாக திமுகவினர் கொண்டாடுகின்றார்கள். ஆனால் ஆளுநர் பொறுத்த வரைக்கும் என் அதிகாரம் என்ன என்பதை பற்றி எனக்கு தெரியும், அதுபடி தான் நடந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்றாரு. ஸோ எது உண்மை எது பொய் என்று இந்த தீர்ப்பை சீராய்வு செய்கின்ற போது தெரிய போகுது. ஆனால் இருந்தாலும் உச்சநீதிமன்றமானது என்ன சொல்லியிருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? முதல்ல ஆளுநருக்கு 3 அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றமானது சுட்டி காட்டியிருக்குது. ஒன்று, வருகின்ற மசோதாவுக்கு கையெழுத்து போடலாம், இல்லையா உடனடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். மூன்றாவது, திரும்ப சட்டமன்றத்துக்கே அனுப்பி வைக்கலாம். இந்த 3 வாய்ப்புகள் தான் இருக்கிறது. நான்காவதாக ஒரு வாய்ப்பு இருப்பதாக ஆளுநர் சொல்றாரு, கிடப்பில் போடுறது. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆளுநர் ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியும் என்றால் அது அரசியல் சாசன பெஞ்ச் தொடர்பான வழக்கா இருந்தா மட்டும்தான் நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். மற்றபடி இருக்கக்கூடிய எல்லா மசோதாக்களுக்கும் ஆளுநர் அவர்கள் ஒரு மாதத்துக்குள்ளாக கையெழுத்து போட்டு அனுப்பணும். நீங்க குடியரசுத் தலைவருக்கு மசோதாவை அனுப்ப போறீங்கன்னா ஒரு 3 மாச காலம் எடுத்துக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு மாசத்துக்குள்ள முடிவெடுத்து ஒன்று மசோதாவை திருப்பி அனுப்பிடலாம், இல்லைன்னா கையெழுத்து போடலாம். ரெண்டாவது முறையும் அதே மசோதாவை ஏற்றி அனுப்புனாங்கன்னா ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். ஏன்னா சட்டமன்றம் என்ன சொல்கிறதோ அதை செய்யக்கூடியவர் தான் ஆளுநர். ஆளுநர் பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு நண்பனா இருக்கணும், ஒரு போதனை வழங்கக்கூடியவராக இருக்கணும், வழிகாட்டுகின்றவராக இருக்கணும். ஆளுநருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான வீட்டோ அதிகாரமும் கிடையாது. அப்படின்னா தனித்த அதிகாரம் எதுவும் கிடையாது.
சட்டமன்றமானது, அதாவது குறிப்பாக அமைச்சரவையானது என்ன வழிகாட்டுதலை தெரிவிக்கிறதோ அந்த வழிகாட்டுதல் படி தான் நடக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றமானது தீர்ப்பை வழங்கியிருக்குது. அது மட்டும் இல்லை, தமிழக அரசாங்கமானது ஒரு 10 மசோதாவை ஏற்றி அனுப்புச்சு. அது என்ன மசோதா என்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய மசோதா. அதை தாண்டி பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக முதல்வரே இருப்பார், இனி ஆளுநர் இருக்க மாட்டார் என்று சட்ட திருத்தம். ஸோ இதற்கு தான் வந்து ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போடலை. ஆனால் உச்சநீதிமன்றமானது தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில் இனி இந்த 10 மசோதாக்களும் நடைமுறைக்கு வருகின்றன. ஆளுநர் ஒப்புதல் அளிக்கலனா என்ன, எங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில் அந்த 10 மசோதாக்களுக்கும் நாங்கள் அதிகாரம் அளிக்கிறோம் அப்படின்னு நீதிமன்றமானது அதிரடியாக அதிகாரம் அளித்திருக்கிறது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுநர்களும் அரசியலமைப்பு சட்டம் 200ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை கூர்ந்து படிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் மசோதாவை நிறுத்தி வைத்திருப்பதோ இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருப்பதோ ஆளுநர் செய்தது சட்டவிரோதம் அப்படின்னு தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படி சட்டவிரோதமாக மசோதாவை நிறுத்தி வைத்திருப்பதனால தான் உச்சநீதிமன்றமே அந்த மசோதாவுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. ஸோ இப்போ தமிழக அரசாங்கமானது கொண்டாடுகிறது. சட்டமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பில் கிடைத்த வெற்றிக்காக உச்சநீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார்கள் மேசையை தட்டி. ஸோ இந்த தீர்ப்பை பாஜக தவிர மற்ற எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட வரவேற்றிருக்கிறது. ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குது என்ற விஷயமானது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தாலும் ஆளுநர் அவர்கள் காலதாமதம் செய்தது ஒரே காரணம்தான் இந்த மசோதாவுக்கு நாங்கள் ஒப்புதல் வழங்குவதற்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலமாக கூடிய விரைவில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் ஆளுநர்கள் கூடிய விரைவில் ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு சொன்னதை பல ஆண்டுகளாக கிடப்பில் போட்டுறாங்க. அதனால கால நிர்ணயம் செய்யணும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு இப்போ உச்சநீதிமன்றமானது நான் பாருங்க, ஒரு மசோதாவுக்கு ஒரு மாதத்துக்குள்ள முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கால வரையறை செய்திருக்கிறது. இது வரலாற்று பூர்வமான தீர்ப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதா இருந்தால் 3 மாதம் காலம்தான். அதுலேயும் ரெண்டாவது முறை ஏற்றி அனுப்புனாங்கன்னா ஆளுநரே கையெழுத்து போட்டு தான் அனுப்பணும். இப்படி பல்வேறுபட்ட கண்டிஷனை போட்டு ஆளுநருடைய அதிகாரத்தை பறித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இனிமே தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தக்கூடிய எந்த பல்கலைக்கழகத்திலும் ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா வேந்தராக இருக்க மாட்டார். துணைவேந்தர் நியமிக்கின்ற விஷயமும் வந்து ஆளுநருக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் போச்சு. ஸோ ஒட்டுமொத்த தமிழக அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகத்தையும் தமிழக அரசாங்கம் கைப்பற்றியிருக்கிறது.
ஸோ RS Bharathi அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு ஆளுநர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராகவே செயல்படுகின்றார். ஆளுநர் RN Ravi அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே வந்து எதிர்க்கட்சிகள் செயல்படாத அளவுக்கு செயல்பட்டு இருக்கின்றார். மூட்டை முடிச்சுக்கிட்டு கிளம்ப சொல்லுங்க, தன்மானம் உள்ளவனா இருந்தா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஸோ இந்த தீர்ப்புக்கு எதிராக ஆளுநருடைய ஆயுதம் என்ன? திராவிட மாடல் ஆட்சியை தண்ணி குடிக்க வைப்பாரா? அதற்கான அரசியல் ரீதியான நகர்வுகள் ஏதாவது செய்வாரா? இல்லை மீண்டும் உச்சநீதிமன்றத்தை ஆளுநர்கள் நாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இந்த தீர்ப்புக்கு பிறகு ஆளுநர்கள் டெல்லி செல்வாரா? உள்துறை அமைச்சகத்தில் போயிட்டு விளக்கம் அளித்து விட்டு மீண்டும் ஆளுநராக தொடர்வாரா? இல்லை ஆளுநர் பதவி என்பது வெறுமனே 3 ஆண்டு காலம்தான், ஏற்கனவே ஆளுநருக்கு 1 ஆண்டு காலம் முடிந்து போய் விட்டது, இன்னும் பதவி முடிஞ்சு இங்கே தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அதனால நியாயப்படி கிளம்பணும் அப்படின்னு சொன்னதுனால குடியரசுத் தலைவருக்கு இந்த தீர்ப்பு தொடர்பாக விளக்கம் அளித்து விட்டு பதவி விலகிவிட்டு போவாரா என்னன்னு தெரியல. ஆனா திமுகவுக்கு ஒரு பெரிய வெற்றி. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மசோதாவுக்கு ஒப்புதல் அளிப்பாங்களோ அப்படின்ற எண்ணம் இல்லாமல் இருந்தது. ஆளுநருக்கு ஒரு கால நிர்ணயத்தை நிர்ணயிப்பாங்க, அதுக்குள்ள ஒப்புதல் அளிக்கணும், இல்லைன்னா நீங்க அதன் மீது ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க, சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் ஒப்புதல் அளித்தது திமுக இரட்டிப்பு மகிழ்ச்சி. இன்னைக்கு திமுகவினர் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஸோ திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா வழக்கிலும் தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கொண்டே வருது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் வழக்கறிஞர் அணியானது பலமாக இருப்பதுதான். இரண்டாவது, சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு விசாரணை அமைப்பு உள்ள பிடிச்சி திமுகவினரை போட்டாதான் உண்டு. ஆஹா, நீதிமன்றத்தின் மூலமாக யாரையாவது உள்ள தூக்கி போடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது முடியாத காரியம். ஆராசா கனிமொழி அவர்களே வெளியே இருக்கின்ற போது அடுத்தவன் எவன் உள்ள போக போறான்? ஆளுநர் தான் தண்ணி குடிப்பாரே கண்டி திராவிட மாடல் ஆட்சியை தண்ணி குடிக்க வைக்க முடியாது அப்படின்றது திமுகவுடைய எண்ணமாக இருக்கிறது. உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.